உலகின் மிக உயரமான வலைப்பந்தாட்ட வீராங்கனையான தாராஜினி சிவலிங்கம் திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தார். இலங்கையின் யாழ்ப்பாணம் பகுதியில் பிறந்த தமிழ் பெண் தாராஜினி சிவலிங்கம். இவர் இலங்கை தேசிய வலைப்பந்து அணியின் சார்பில் பல்வேறு போட்டிகளில் பங்கேற்று சாதனை படைத்துள்ளார். ஆறு அடி ஒன்பது புள்ளி எண்பத்தி ஒன்பது என்ற தனது உயரத்திற்காகவே பெயர் பெற்ற தாராஜினி சிவலிங்கம் திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்துள்ளார். கர்நாடகாவில் குறைந்தபட்ச ஆதரவு விலை கோரி கரும்பு ஆலைகளை மூடி விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். பெலகாவி மாவட்டத்தில் ஒரு டன் கரும்புக்கு மூன்றாயிரத்து ஐநூறு ரூபாய் குறைந்தபட்ச ஆதரவு விலை வழங்குமாறு விவசாயிகள் கோரிக்கை விடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். விலை உயர்வை உடனடியாக அறிவிக்காவிட்டால் இரவு பகலாக போராட்டம் தொடரும் என விவசாயிகள் கூறியுள்ளனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.